இந்த பதிவில் இச்சா, ஞான, கிரியா சக்திகள் பற்றியும் சென்னையில் இருக்கும் மூன்று அம்மன்களை வழிபட எப்படி நாம் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்றும் பார்க்கலாம். இச்சா சக்தி அப்படிங்கிறது எண்ணம். ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்கனா இனிமேல் நல்லா படிச்சுட்டு சிவில் சர்வீசஸ் போகணும் அப்படின்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த எண்ணம், அதாவது இதைத்தான் நம்ம இச்சை அல்லது இச்சா சக்தி அப்படின்னு சொல்கிறோம். ஞான சக்தி அப்படிங்கிறது அறிவு. சிவில் சர்வீசஸ் போகலான்னு ஆசைப்பட்டதுக்கப்புறம் அதற்காக தெளிவாக திட்டமிடுதல். எப்போ எழுத போகிறோம், எந்த இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்க போகிறோம், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும், எப்படி ரிவ்யூ பண்ணுறது, இப்படிலாம் திட்டமிடுதல். கிரியாசக்தி அப்படிங்கிறது செயல், எக்ஸாம் மாதிரி. என்ன தான் எண்ணம் உயர்வாக இருந்தாலும், என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் எக்ஸிக்யூஷன் ரொம்ப முக்கியம். சரியான எண்ணம், சரியான முயற்சி, சரியான செயல், சரியான நேரத்தில் பண்ணுறப்ப அது ஈஸியாக வெற்றி ஆகிடும். இதை நமக்கு கொடுக்கறதுக்கு தான் இச்சாசக்தியாக மீஞ்சூர் பக்கத்தில் Melur Thiruvudai அம்மன் இருக்கிறாங்க. ஞானசக்தியாக thiruvotriyur Vadivudaiyamman இருக்காங்க. கிரியாசக்தியாக thirumullaivoyal kodiyidai amman இருக்காங்க. எந்த மேப்புமே இல்லாத அந்த காலத்திலேயே இந்த மூன்று கோவில்களையும் முக்கோண வடிவில் கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவில் அமைச்சிருக்காங்க. காலையில் திருவுடையம்மனையும், உச்சிகால பூஜையிலே வடிவுடையம்மனும், மாலையில் கொடியிடையம்மனையும் வழிபடுதல் சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமியிலும் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாளில் வணங்கினா சிறப்பே சிறப்பு. ஆடியும் சேர்ந்தா சொல்லவே வேணாங்க. வாய்ப்பு இருந்தால் இன்றைக்கி தரிசனம் பண்ணுங்கள். இல்லாதவங்க என்னைக்காவது ஒரு நாள் வேண்டிக்கிட்டு வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிங்க, தெளிவான குறிக்கோளோடு. அவங்க பார்த்துப்பாங்க. அப்புறம் இந்த மூன்று கோவில்களினுடைய முழுமையான காணொளி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. கமெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.